அழகப்பன் வேலுவையும் அந்த பொண்ணையும் ரொம்பவே மோசமாக திட்டிடுறாரு. நீங்கள் நல்லா இருக்க மாட்டீங்க, நாசமாக போயிடுவீங்க, பெத்தவங்களை கஷ்டப்படுத்திட்டு வந்து நீங்கள் நல்லா இருப்பீங்கன்னு மட்டும் நினைக்காதீங்க அப்படின்னு சொல்கிறாரு. உடனே வேலுவோட பொண்டாட்டி, ஏன் அங்கிள் இப்படியெல்லாம் பேசுகிறீங்க, நாங்கள் இப்போ தான் வாழவே ஆரம்பிக்கிறோம், இப்படி சபிக்கிறீங்களே அப்படின்னு கேட்குறாங்க. உங்கள் அப்பா அம்மா ரொம்பவே தைரியசாலிமா, அதனால தான் நீ இப்படி ஒரு வேலையை பண்ணியும் அவங்க ரொம்ப தைரியமாக இருக்காங்க. என் பொண்ணுங்க மட்டும் இப்படி ஒரு வேலையை பண்ணாங்கன்னா நான் உயிரோடவே இருக்க மாட்டேன், நாக்கை பிடுங்கிக்கிட்டு செத்துருவேன் அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்டு ஆனந்தி ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. அண்ணன் ஓடி போனதுக்கே அப்பா இப்படி நினைக்கிறாரே, ரொம்ப அசிங்கம் அவமானம்னு நினைக்கிறாரே, நம்ம விஷயம் தெரிஞ்சால் நான் என்ன ஆகுறது, அப்பா என்ன ஆவார் அப்படின்னு சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க ஆனந்தி. அழகப்பன் கோகிலாவோட இன்விடேஷனை கொடுக்கறதுக்காக கார்மெண்ட்ஸுக்கு போகிறாரு. அங்கே அன்பு அழகப்பனை பார்த்துட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. வாங்க சார் வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாரு. என்ன விஷயம் இவ்வளோ தூரம் வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்குறாரு. உடனே அழகப்பன், கோகிலாவோட கல்யாணத்துக்கு பத்திரிக்கை உங்களுக்கெல்லாம் வச்சுட்டு போகலான்னு வந்திருக்கேன்ப்பா அப்படின்னு சொல்கிறாரு. உடனே முத்து அங்கேருந்து பார்த்துட்டு என்ன நடக்குதுன்னே தெரியாமல், நீங்கள் பத்திரிக்கை வச்சு கூப்பிடணும்லாம் அவசியம் இல்லை, வீட்டோட மாப்பிள்ளையே அவன் முதல்ல வந்து நிற்க மாட்டானா அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்ட உடனே அழகப்பன் ரொம்ப ஷாக் ஆகுறாரு. அன்புவும் முத்துவை பார்த்து முறைச்சிட்டு சமாளிக்கிறாரு அழகப்பன் கிட்ட, இல்லை அவன் ஏதோ உளறிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு அன்பு மகேஷை கூப்பிடுறாரு. ஆனந்தியோட விஷயமா அவங்க அப்பா வந்திருக்காரு, அவங்க அக்காவுக்கு கல்யாணம் இல்லையா, பத்திரிக்கை வைக்க வந்திருக்காரு, வாங்க சார் அப்படின்னு கூப்பிடுறாரு. மகேஷும் அங்கேருந்து கீழே இறங்கி வராரு. மித்ரா, ஐயோ என்னதான் நடக்க போதோ தெரியலையேன்னு மித்ரா ஒரு பக்கம் பயந்துக்கிட்டே இருக்காங்க. எல்லாருக்கும் பத்திரிக்கை வச்சுட்டு அழகப்பன் அங்கேருந்து கிளம்பி ஹாஸ்டலுக்கு போகிறாரு. கல்யாணத்துக்கு போகிற இடத்துலையாவது உண்மை வெளியே வருமா? எப்படி இந்த உண்மையை கண்டுபிடிக்க போகிறா ஆனந்தி?